அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பழங்காலத்தில் பரம்பொருள் முருகப்பெருமானை எவ்வாறு வழிபட்டனர் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முருகு அல்லது முருகன் என்ற சொல்லுக்கு மிக மிக பழமை வாய்ந்ததாகும். முருகு என்ற சொல்லுக்கு அழியாத அழகும் குன்றாத இளமையும் இயற்கை மனமும் எல்லா பொருட்களின் கடவுளும் தன்மை உண்டு என பல பொருட்கள் உண்டு. மூ என்பது திருமாலையும், ரூ என்பது சிவபெருமானையும் அவர்களுடைய அம்சத்தையும், கா என்பது பிரம்மனையும் குறிக்கும் மிகப்பெரிய சொல்லாகும். அதுவே உருவ வழிபாட்டில் பழமையான முருகன் வழிபாடாகும். முருகன் குறிஞ்சி நில கடவுளாக இருந்தார். மலையும் மலையும் அதாவது மலையும் மலை சார்ந்த இடங்களில் கடவுள் முருகப்பெருமான் அவதரித்தார். அதனால் முருகனை குறிஞ்சி நில கிழவன் என கூறப்படுகிறது. மழை அதாவது மலைக்கிழவனோன் என்றும் தமிழ் நூல்கள் கூறுகின்றன. மனித இனம் முதல் முதலிய தோன்றிய இடம் குறிஞ்சி நிலமாகும். ஆகவே முதன் முதலில் மக்கள் குறிஞ்சி நிலத்திலேயே தெய்வ வழிபாடை தொடங்கினார்கள். அதாவது பழங்காலத்தில் முதல் முதலாக குறிஞ்சி நிலத்திலேயே முருகப்பெருமான் வழிபாட்டை தொடங்கினார்கள். ஒரு குழந்தை வடிவம் படைத்து அதை கடவுளாக வழிபாடு செய்து முருகன் வழிபாடு என சொன்னார்கள். முருகன் தமிழ் கடவுள். முருகனை தமிழ் மொழியை முதன் முதலில் அகத்தியருக்கு அறிவுறுத்தினான் என்பது வரலாறு. மேலும் சிவபிரானுக்கு பிரணவ பொருளை தமிழிலேயே முருகப்பெருமான் உபதேசித்தான். தமிழ் மெய்யெழுத்துக்கள் 18 தன்னுடைய கண்களாகும். தமிழ் வல்லினம் மெல்லினம் இடையினம் விளங்கும் எழுத்துக்கள் ஆறும் முகங்களாகும். தனிநிலை எனப்படும் ஆயுதமே ஒப்புயர்வற்று திகழும் வேளாவும் கொண்டு தமிழ் தெய்வமாகிய முருகப்பெருமானை தமிழ் வடிவ கடவுளாகவே தோற்றுவித்தார்கள். முருகப்பெருமானின் வடிவங்களும் அறுபடை வீடுகளும் தமிழகத்திலே அடங்கிவிட்டன. அதனாலேயே தமிழக மக்களுக்கு மிகவும் பிடித்தமான பரம்பொருள் முருகப்பெருமான் இருக்கிறார். ஞான உடலாகவும் இசாசக்தி கிரியா சக்தி ஞான சக்தி எனும் முச்சக்திகளே மூன்று கண்களாகவும் இப்பெரிய உலகமே கோவிலாகவும் கொண்டு நிற்கும் ஒப்பற்ற தனி சுடராக மற்றும் திகழ்பவர்தான் முருகப்பெருமான். அவருடைய 6 திருமுகங்களில் உலகுக்கு ஒளியையும் ஆன்மாக்களுக்கு அழியாத பேரின்ப ஒளியையும் தருவது ஒரு முகம். ஆன்மாக்களும் எல்லாவற்றிற்கும் வினைகளையும் போக்க வேண்டும் என வரங்களை அளிப்பது ஒரு முகமாகும். வேள்விகள், வேத ஆகமச் சடங்குகள் இவற்றை ஜெயம் அதாவது பயமின்றி முற்று பெறச் செய்வது ஒரு முகமாகும். முனிவர்களுக்கு நூற்பொருட்களை விளங்குவது ஒரு முகமாகும். நேசமுடம் போக நுகரும் வள்ளி தெய்வயானை அம்சமும் யாகும் மோகது ஒரு முகமாகும். ஆசிரியர்களை அழித்து களவேள்வி செய்கின்ற ஒரு முகம். கருங்காமாலை சொல்ல வேண்டுமானால் பேரழகு வாய்ந்த தெய்வீக வடிவம் கொண்டவர்தான் நம் பழமை வாய்ந்த முருகப்பெருமான். முருகன் ஒரு தொகுப்பு தெய்வம். முருகனை வணங்கினால் பல கடவுள்களை வணங்கியதற்கு சமமாகும். பல கடவுள்களை வணங்கி அடையும் பயன்கள் எல்லாம் நமக்கே இங்கு பெறலாம். ஆனால் மற்ற கடவுள்களை வணங்கினால் அனைத்தும் பலன்களையும் பெற முடியாது. முருகப்பெருமானை வணங்கினால் மட்டுமே அனைத்து கடவுள்களின் பக்தியையும் அருளையும் பெறலாம் என்பது ஐதீகமாகும். மகனுக்கு செய்யும் சிறப்பால் தந்தை தாயாகிய சிவபிரானும் உமாதேவியும் தம்பியை போன்றதனால் சகோதரனாகிய விநாயகரும் மருமகனை வழிபடுவதனால் மானமாகிய திருமாலும் தலைவனை வணங்குவதால் தேவரும் முனிவரும் ஆகிய அனைவரும் மகிழ்ச்சி அடைவர். எனவே முருகன் வழிபாடு மிக சிறப்புடையதாகும். முருகன் அன்புடன் வழிபட்டு முருகா முருகா என கூறி திரிபவர்கள் என்றும் குறையாத பெருஞ்செல்வத்தை பெறுவர். அவர்களை ஒருபோதும் எத்தகைய துன்பம் அண்டாது அணுகாது என்பது ஐதீகமாகும். முருகப்பெருமானை நினைத்து முருகா என முதன் முதலில் அழைத்தவர் நமது தமிழ் மக்களே. கல் தோன்றா மண் தோன்றா காலத்தே முதல் தோன்றிய முதல் மூத்தகுடி நம் தமிழ் மூத்தகுடி என கூறப்படுகிறது. இத்தகைய பழமை வாய்ந்த முருகப்பெருமான் வழிபாடு அனைத்து மதத்திலும் மிக முக்கியத்துவமாக முதலாக தோன்றியது என்பது ஐதீகமத்தான். அதுபோல உருவ வழிபாட்டில் தொன்மையானதும் முருகப்பெருமான் வழிபாடாகும். முருகன் குறிஞ்சி நில கடவுள். மலையும் மலை சார்ந்த இடங்களில் கடவுள் முருகன். அதனால் முருகனை குறிஞ்சி நிலக்கிழவன், மலைக்கிழவோன் என்று தமிழ் நூல்கள் கூறுகின்றன. மனித இனம் முதலிலேயே தோன்றிய இடம் குறிஞ்சி நிலமாகும். ஆகவே முதன் முதலில் முருகப்பெருமானை குறிஞ்சி நிலத்திலேயே தெய்வ வழிபாடு செய்தார்கள். ஒரு குழந்தை வடிவம் படைத்து அதை கடவுளாக வழிபாடு செய்தது முருகப்பெருமான் தான் என சொல்கிறார்கள். அத்தகைய சிறப்பு மிக்க முருகப்பெருமானை வழிபடுவதால் அனைத்து விதமான சக்திகளையும் பெற முடியும். முக்கியமாக குழந்தை வரம் இல்லாமல் தவிப்பவர் பரம்பொருள் முருகப்பெருமானை நினைத்து வழிபடுங்கள். ஒரு வருடத்திற்குள், அடுத்த வருடத்திற்குள் முருகப்பெருமானை உங்களுக்கு பிள்ளையாக வந்து பிறப்பார் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.